பேர் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சம்பந்தம் இருப்பதாகவே தோன்றும். ஒருத்தவங்க கிட்ட அதிகமா நான் பேசுறேன் அப்படின்னாலே அந்த பேருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருக்கும். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சாலமன் பாப்பையா ஐயா அவர்களோட சேலம் பக்கத்துல ஒரு பட்டிமன்றம் போயிருந்தோம். பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே ஒரு சைவ உணவகம், நல்ல அருமையான ஒரு உணவகம், அங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். பெரியவங்க அந்த பக்கம் உட்கார்ந்திருந்தாங்க, நாங்க பேச்சாளர்கள் 4-5 பேர் பெண்கள்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்ப இந்த அடதோசைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, நம்ம பக்கத்துல அதுக்கு வடகறி கொடுப்பாங்க. எங்க ஊர்ல எல்லாம் தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிடுவோம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன வாழை இலையில வெண்ணெய் வச்சு கொடுத்தாங்க. அந்த வெண்ணெய் அவ்வளவு சுவையா இருந்தது. நான் அதை வேகமா எடுத்து சாப்பிட்டுட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா இன்னொரு உட்கார்ந்து வந்து கொடுத்தாங்க. 3 தடவையும் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் என்னென்ன காலி பண்றேனோ அதெல்லாம் எனக்கு மட்டும் ஸ்பெஷலா கவனிச்சாங்க. நாங்க 4 பேர் இருக்கிறோம். உடனே என்ன உன்னை மட்டும் இந்த அம்மா ரொம்ப ஸ்பெஷலா கவனிக்கிறாங்க, உனக்கு வேண்டப்பட்டவங்களா அப்படின்னு என் கூட இருக்கிறவங்க என்ன கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க. கை கழுவ போகும்போது திரும்ப அந்த அம்மா என்னை கிராஸ் பண்ணாங்க. நான் கூப்பிட்டு கேட்டேன், அம்மா உங்க பேர் என்ன அப்படின்னு. பாஞ்சாலி அப்படின்னு சொன்னாங்க. என் கூட வந்த பேச்சாளர்கள் அப்படியே அதிர்ந்து போய் நின்றார்கள். ஏனென்றால் எங்க அம்மா பேர் பாஞ்சாலி. எங்க அம்மா பேர் வச்சு ஒருத்தங்க எங்க அம்மா என்ன எப்படி கவனிப்பாங்களோ அப்படியே கவனிக்கிறாங்க. இது நடந்த சம்பவம். என் கூட நீங்க வந்தவங்க கிட்ட கூட கேட்கலாம்.